சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக பணைய கைதிகளில் ஒருவர் உயிரிழப்பு வெளியாகியுள்ள தகவல், எகிப்து கத்தாருடன் மறைமுக பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் ஹமாஸ், ஈரானின் அதிரடி அறிவிப்பு வரவேற்கும் போராட்ட மாணவர்கள், காசாவில் தொடரும் பேரழிவு, இஸ்ரேலுடன் வர்த்தகத்தை நிறுத்தியது துருக்கி, சிரியா மீது இஸ்ரேல் தாக்குதல், சிரிய வீரர்கள் 8 பேர் காயம். இவை பற்றி தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ஹமாஸினால் பிடித்து செல்லப்பட்ட பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வருவதற்கு பல வேலை திட்டங்களை இஸ்ரேலும் அமெரிக்காவும் மேற்கொண்டு வரும் நிலையில் போர் நிறுத்தத்திற்கான கதவுகள் அடைத்தவாறே காணப்படுகின்றது. இந்நிலையில் பணைய கைதியாக கடத்தப்பட்ட டிரார் என்பவர் இறந்துவிட்டதாக செய்தி நிறுவனங்களில் தகவல் வெளியாகியுள்ளது. 40 வயதான டிரார் 2 பிள்ளைகளின் தந்தையாவார். மேலும் அவரது உடல் காசாவிற்குள் கொண்டு செல்லப்பட்டது என்று குழு தெரிவித்துள்ளது. டிரார் அவரது 2 குழந்தைகளான 17 வயது நோம் மற்றும் 13 வயது அல்மா ஆகியோருடன் அக்டோபர் 7ஆம் தேதி அவரது வீட்டிலிருந்து ஹமாஸால் கடத்தப்பட்டவர். பின்னர் கத்தாரின் முயற்சியினால் ஏற்பட்ட போர் நிறுத்த முந்தைய ஒப்பந்தத்தின் போது 13 வயதினரை இஸ்ரேலுக்கு திருப்பி அனுப்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது 129 இஸ்ரேலிய பணைய கைதிகள் இன்னும் சிறைபிடிக்கப்பட்டுள்ளனர். அதில் 35 பணைய கைதிகள் இதுவரை இறந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் காசா பகுதியில் போர் நிறுத்தத்திற்காக இஸ்ரேலுடன் மறைமுக பேச்சுவார்த்தைகளை தொடர ஒரு தூதுக்குழு விரைவில் எகிப்துக்கு விஜயம் செய்யும் என்று ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே வியாழக்கிழமை தெரிவித்தார். ஹனியேவுக்கும் எகிப்திய உளவுத்துறை தலைவர் அப்பாஸ் கமலுக்கும் இடையிலான தொலைபேசி உரையாடலில் இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஒரு ஹமாஸ் அறிக்கையின்படி ஹனியே எகிப்திய உளவுத்துறை தலைவரிடம் ஒரு தூதுக்குழு விரைவில் எகிப்துக்கு வரும் எனவும் எங்கள் மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் மற்றும் ஆக்கிரமிப்பை தடுக்கும் ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவதற்காக தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளை தொடரும் என தெரிவித்துள்ளார். அத்துடன் கட்டார் பிரதமர் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல் தானியுடன் ஹனியே ஒரு தொலைபேசி அழைப்பையும் மேற்கொண்டார். இதன்போது எங்கள் மக்களின் கோரிக்கைகளை பூர்த்தி செய்யும் மற்றும் அவர்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பை நிறுத்தும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுவதை நோக்கமாக கொண்ட தற்போதைய விவாதங்களை தொடர அவர்கள் ஒப்புக்கொண்டனர் என்று ஹமாஸ் ஒரு தனி அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே எகிப்து மற்றும் கத்தார் ஆகிய இரு நாடுகளிலும் மறைமுக பேச்சுவார்த்தைகள் நடந்துள்ளன. இது ஒரு கைதி பரிமாற்றத்தை உள்ளடக்கிய ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதன் கீழ் இஸ்ரேலிய சிறைகளில் இருந்து பலஸ்தீனியர்களை விடுவிப்பதற்கு ஈடாக இஸ்ரேலிய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் திங்களன்று இஸ்ரேலிய சிறைபிடிக்கப்பட்டவர்களை விடுவிக்க இஸ்ரேல் ஹமாஸிற்கு ஒரு தாராளமான வாய்ப்பை வழங்கியதாகவும் இது காசாவில் போர் நிறுத்தத்திற்கு வழிவகுக்கும் எனவும் தெரிவித்திருந்தார். இதேவேளை அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் லாய்ட் ஆஸ்டின் கூறுகையில், காசாவில் உள்ள அமெரிக்க துருப்புகள் மீது ஹமாஸ் தாக்குதலை நடத்த திட்டமிட்டுள்ளதற்கான எந்த அறிகுறியையும் தான் காணவில்லை. ஆனால் ராணுவ வீரர்களின் பாதுகாப்பிற்காக போதுமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றதாக தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் மோசமான வானிலை ஏற்பாடுகளுக்கு இடையூறாக இருந்த போதிலும் காசாவில் மனிதாபிமான உதவிகளின் விநியோகத்தை விரைவுபடுத்துவதற்காக அமெரிக்க ராணுவத்தால் கட்டப்பட்ட ஒரு கடல் கப்பல் சில நாட்களுக்குள் திறக்கப்பட வேண்டும் என்று வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி வியாழக்கிழமை தெரிவித்தார். இதற்கிடையில் ஈரானில் உள்ள பல பல்கலைக்கழகங்கள் பலஸ்தீன ஆதரவு போராட்டங்களில் பங்கேற்றதற்காக வெளியேற்றப்படும் மாணவர்களை ஏற்றுக்கொள்வதாக உறுதியளித்துள்ளன. இஸ்ரேல் காசா மீது நடத்தி வரும் தாக்குதலை கண்டித்து அமெரிக்காவில் பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தை கட்டுப்படுத்த அமெரிக்க அரசாங்கம் பல முயற்சிகளை மேற்கொண்ட போதிலும் மாணவர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதன்படி போராட்டத்தில் ஈடுபடும் மாணவர்களை அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் வெளியேற்றுவதாக அறிவித்து வருகின்றது. இந்நிலையில் ஈரானின் சிறந்த பல்கலைக்கழகங்களில் ஒன்றான தெஹ்ரானில் உள்ள ஷாஹித் பெஹெஸ்டி பல்கலைக்கழகம் வியாழனன்று அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா முழுவதிலும் உள்ள பல்கலைக்கழகங்களில் இருந்து விலகிய மாணவர்களை வரவேற்பதாக அறிவித்தது. இந்த மாணவர்களுக்கான உதவித்தொகையை நாங்கள் பரிசீலித்துள்ளோம். மேலும் அவர்களின் கல்வி, தங்குமிடம் மற்றும் தங்குவதற்கு முழுமையாக வசதிகளை நாங்கள் செலுத்துவோம் என்று SBU தலைவர் மக்மூத் அகாமிரி கூறினார். நாங்கள் குறிப்பாக சவால்களை எதிர்கொள்ளும் பலஸ்தீனிய மாணவர்களுக்கு ஆதரவளிப்போம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் காசாவில் நாளுக்கு நாள் நிலைமை மோசமடைந்து வருவதாலும் இஸ்ரேலால் ஏற்படும் பாதிப்புகள் நீடிப்பதாலும் இஸ்ரேலுடனான வர்த்தக நடவடிக்கைகளை துருக்கி அரசு நிறுத்தி வைத்துள்ளது. இஸ்ரேலுக்கான ஏற்றுமதியில் கடந்த மாதம் துருக்கி பல கட்டுப்பாடுகளை விதித்திருந்த நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கையாக அனைத்து வர்த்தக நடவடிக்கைகளையும் நிறுத்தியுள்ளது. இது தொடர்பாக துருக்கி வர்த்தக அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, ஏப்ரல் மாதம் இஸ்ரேலுக்கான 54 தயாரிப்பு நிறுவனங்களின் ஏற்றுமதியை அரசு தடை செய்தது. ஏனெனில் படுகொலை, மனிதாபிமான பேரழிவு, இஸ்ரேலால் ஏற்படும் அழிவுகள் தொடர்ந்தன. மேலும் இஸ்ரேலிய அரசாங்கம் சர்வதேச போர் நிறுத்த முயற்சிகளை புறக்கணித்ததுடன் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மனிதாபிமான உதவியையும் தடுத்தது. இப்போது இரண்டாம் கட்ட நடவடிக்கையாக இஸ்ரேலுடனான ஏற்றுமதி மற்றும் இறக்குமதிகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டுள்ளன. இஸ்ரேலிய அரசாங்கம் காசாவிற்கு மனிதாபிமான உதவிகளை தடையின்றி போதுமான அளவில் வழங்க அனுமதிக்கும் வரை இந்த புதிய நடவடிக்கைகளை அரசு செயல்படுத்தும் என்று வர்த்தக அமைச்சகம் கூறியுள்ளது. மறுபுறம் சிரியா மீது இஸ்ரேல் மேற்கொண்ட வான்வழி தாக்குதலில் 8 சிரிய வீரர்கள் காயமடைந்துள்ளனர். சிரிய தலைநகரான டமாஸ்கஸில் நேற்றிரவு இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சிரிய பாதுகாப்பு அமைச்சு இன்று வெள்ளிக்கிழமை அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை உறுதிப்படுத்தியது. மேலும் இந்த தாக்குதலால் பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக டமாஸ்கஸின் புறநகர் பகுதியில் உள்ள சிரிய பாதுகாப்பு படையினரின் கட்டடம் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்பட்டது. அண்மையில் சிரியா மீது இஸ்ரேல் மேற்கொண்ட வான்வழி தாக்குதலில் சிரிய படை வீரர்கள் உட்பட 42 பேர் உயிரிழந்தனர். இஸ்ரேலிய ராணுவம் 2011ஆம் ஆண்டில் அதன் வடக்கு அண்டை நாட்டில் உள்நாட்டு போர் வெடித்ததிலிருந்து சிரியாவில் நூற்றுக்கணக்கான தாக்குதல்களை மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.